வணக்கம் நண்பர்களே, DNG கிரியேஷனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Pollachi யில் 5ஆம் ஆண்டு நடக்கிற கொங்கு நாடு கால்நடை மற்றும் விவசாய திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம விவசாயம் சம்பந்தமான காணொலிகளை பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
ஆண்டு Pollachi ஜமீன் சமத்தூரில் நடக்கிற வேளாண் கால்நடை திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க திருவிழாவுக்குள்ளே போகலாம். முதல் ஸ்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் நர்சரியோட ஸ்டால், அடுத்தது கோவை இன்ஜினியரிங்கோட ஸ்டால், chaf cutter பல்வரைசர்லாம் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆண்டாள் அக்ரி பேஸ்டோட chaf cutter பல்வரைசர் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் இயற்கை அங்காடிகளுடைய ஸ்டால்கள் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பாலாஜி ஏஜென்சிஸோட பால் கறக்கும் இயந்திரங்கள் வச்சுருந்தாங்க. அடுத்து கேப்டன் டிராக்டர்ஸோட ஸ்டால் போட்டிருந்தாங்க, சிறிய tractor நல்ல tractor. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராம்கங்காவோட குட்டை நெட்டை ஹைப்ரிட் தென்னைகள் வச்சுருந்தாங்க. இது நமக்கு தேவையில்லை, நாட்டு தென்னையே போதும். அடுத்து VST டிராக்டரோட ஸ்டால்கள் வச்சுருந்தாங்க, நல்ல ஓரளவுக்கு இதான tractor. அடுத்து எடை போடுற ஸ்கேல்களுடைய ஸ்டால் வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டர்கள், மோட்டர் ஸ்டார்டர்களோட ஸ்டால் வச்சுருந்தாங்க, பயனாக இருந்தது. அடுத்து ஜெயமுருகன் அக்ரோ உடுமலைப்பேட்டையோட பால் கறக்கும் இயந்திரங்கள், அதே பால் கறக்கும் இயந்திரம் பெட்ரோல், அப்புறம் மேனுவல், அப்புறம் chaf cutter, அப்புறம் பண்ணை தூளாக்கும் கருவிகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விதைகள் மற்றும் புத்தகங்களுடைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. அடுத்து தீரன் நாட்டு சர்க்கரையோட ஸ்டால் போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் வளர்பிறை ஏஜென்சியோட பால் கறக்கும் இயந்திரங்கள், chaf cutter, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே பாக்ஸ் டைப் ஒரு 28,000. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 chaf cutter எல்லாமே வச்சுருந்தாங்க. டிஎன்ஏவோட ஸ்டால் வச்சுருந்தாங்க, ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு அங்கே இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில்பட்டி கடலை மிட்டாயோட ஸ்டால் போட்டிருந்தாங்க, நல்லா பயனாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோயம்பை ஸ்டால் வந்து பார்த்திங்கன்னா கோவை புல்லோட ஸ்டால். இது வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர்லேயே நம்ம JCB மாதிரி அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய்க்குள்ளே கிடைக்குது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் இதுலேயே இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நல்ல பயனாக இருக்கும். அடுத்த ஸ்டால் வந்து பார்த்திங்கன்னா Pollachi வானவராயர் காலேஜோடைய செடிகளுடைய ஸ்டால். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற தென்னை ரகங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக தென்னை மட்டும்தான் நமக்காகும், ஏன்னா இயற்கை சீற்றங்களை தாங்கி வளரும். அடுத்து பஞ்சகாவியாவோட ஸ்டால். அடுத்து வந்து அவங்க உருவாக்கியிருக்கிற மூலிகை தோட்டங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே மூலிகை தோட்டம் வேறு லெவலுங்க. இங்கே அவங்கக்கிட்ட அந்த கண்களும் விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடர் நடவு, நம்மளுடைய இடத்துல அடர் நடவு பண்ணுறது அவங்களே பண்ணியும் தராங்க. அவங்களோட எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே அடர்வனம், ஒரு தடவை நட்டுட்டா எல்லாமே நம்ம பராமரிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காளான் ஸ்டால், அவங்களும் பயிற்சியும் தர்றாங்க, அதுவும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹைட்ரோஃபோனிக்ஸ் முறையில் எப்படி செடிகளை வளர்க்குறது, தொங்கு தோட்டம், இந்த மாதிரி வெறும் மண் இல்லாத விவசாயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அவங்க நேரடியாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. உண்மையாலுமே நல்லா தாங்க இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி சிறுதானிய அமைப்போட சிறுதானியங்கள் அவங்களே அங்கேயே விளைய வச்சு காட்டியிருந்தாங்க. கிட்டத்தட்ட குதிரைவாலி எப்படி வளர்ந்துருக்குதுன்னு நல்லா பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகி, இது வந்து பார்த்திங்கன்னா தெனையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இது முழுக்க முழுக்க நாட்டு ரகமானது. இயற்கை முறையில் ஒரு துளி ரசாயனம் இல்லாமல் விளையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது சாமையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே நேரடியாக விளைய வச்சுருக்காங்க. அடுத்து கேழ்வரகு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இது பட்டத்துக்கு மட்டும்தாங்க விளையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கம்பு, இது நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோளம், நம்ம மாடுகளுக்கு கொடுப்போம் இல்லைங்களா சோளம், அந்த சோளமும் அவங்க காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. இது அவங்களோட தொடர்பு எண் வேணுங்கிறவங்க அதுக்கு இதுலேயே இருக்குது, இந்த காணொலியிலே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து தருமபுரி மாவட்ட சிறுதானிய உற்பத்தியாளர்கள் சங்கத்துடைய எண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுருள் பாசி அப்படிங்கிற ஸ்பிருலினாங்க. அளவுக்கு அதிகமான சத்துக்கள் உள்ள ஒரு பாசி. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனம் வந்து வச்சுருக்காங்க. இவங்களோட எண்ணும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே தரோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கிய மண்புழு, அப்புறம் அசோலா உற்பத்தி, அப்புறம் இந்த மண்புழு உரங்கள் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்துக்கான இந்த பாலி பேக் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது நம்மக்கிட்ட 2 சென்ட்டோ 3 சென்ட்டோ மொட்டை மாடி இருந்ததுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் மாதம் கிட்டத்தட்ட 3000 ரூபாக்குள்ளே காய்கறி உற்பத்தி பண்ணிக்கலாம். இந்த ஸ்டால் வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு வளர்ச்சிக்கான ஸ்டால். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்டுப்புழுக்கள் வகை வகையாக எப்படி நம்ம வளர்க்குறங்கிற சொல்லித்தராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துருவ ஃபார்ம்ஸோடைய முயல் ஸ்டால். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காடை. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாத்து, நாட்டு வாத்து தான் வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சக்திமான் நிறுவனத்துடைய ரொட்டவேட்டர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் மேலே கோழி கீழே மீன் வளர்க்குறத பற்றி வச்சுருக்கோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்தது இது முதல் பாகம் மட்டும்தான். இரண்டாம் பாகத்தில் நாட்டு மாடுகள், அப்புறம் குதிரைகள், அப்புறம் ஆடுகள், அப்புறம் பொலி காளைகள், இது சம்மந்தமான மாடுகள் சம்மந்தமான காணொலிகள் அடுத்த பாகத்தில் வரும். மறக்காமல் பாருங்கள். இந்த கண்காட்சி வந்து பார்த்திங்கன்னா Pollachi யில் வருடா வருடம் இதே தேதிகளில் 3 நாட்கள் நடக்குதுங்க. வீடியோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம் லைக் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட முகநூல் பக்கத்துக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.